Sir வணக்கம். ஞானசேகர், கல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரத்தில் அமைந்துள்ளது. கல்லு சுண்ணாம்பு கால்வாய். உங்களுக்கு கல்லு சுண்ணாம்பு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சென்னை மாதவரம், மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது கல்லு சுண்ணாம்பு கால்வாய். உங்களுக்கு கல் வேணுமா? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கல் சுண்ணாம்பு எதுக்கு பயன்படும்னா, ரூப்பிங் வெதரிங் கோர்ஸுக்கு, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு இந்த கல் சுண்ணாம்பு பயன்படும். அது மட்டுமல்ல, பில்டிங் பூசு வேலைக்கு சிமெண்ட்டே இல்லாத இந்த கல் சுண்ணாம்புல பூசு வேலை பண்ணுவாங்க. சிமெண்ட்டுக்கு பதில் கல் சுண்ணாம்பு, சிமெண்ட்டுக்கு பதில் கல் சுண்ணாம்புலையும் பயன்படுத்தலாம், கிளிஞ்சல் சுண்ணாம்புலையும் பயன்படுத்தலாம். எங்ககிட்ட கல் சுண்ணாம்பும் கல் சுண்ணாம்பு இருக்குது, கிளிஞ்சல் சுண்ணாம்புக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு இருக்குது. உங்களுக்கு எந்த சுண்ணாம்பு தேவையோ எங்களை தொடர்பு கொள்ளலாம். கல் சுண்ணாம்பும் இருக்கிறது, கிளிஞ்சல் சுண்ணாம்பும் இருக்கிறது. இதுதான் சார் கல் சுண்ணாம்பு. இந்த கல் சுண்ணாம்புல தண்ணி போட்டால் பவுடர் ஆகிவிடும். இது சிமெண்ட்டுக்கு பதில் இந்த கல் சுண்ணாம்பு தண்ணி போட்டு பவுடர் ஆக்கி சிமெண்ட்டுக்கு பதில் இந்த சுண்ணாம்பு கட்டு வேலைக்கு, பூசு வேலைக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். பியூர் ஒரிஜினல், 100% பியூர் ஒரிஜினல் கல் சுண்ணாம்பு. நீங்களே இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம் சார், கல் சுண்ணாம்பு இருக்கிறத. இந்த கல் சுண்ணாம்பு வந்து நாங்கள் வந்து சூளை போடுறோம், கறிலாம் போட்டு சூளை போடுறோம். உங்களுக்கு கல் சுண்ணாம்பு தேவையா? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் கல் சுண்ணாம்பு தருகிறோம். அது மட்டுமல்ல, கிளிஞ்சல் சுண்ணாம்பு வேணுமா? கிளிஞ்சல் சுண்ணாம்பும் தருகிறோம். 100% பியூர் ஒரிஜினல். நீங்கள் எவ்வளோ கிளிஞ்சல் சுண்ணாம்பு கேட்டாலும் கிளிஞ்சலாகவும் எடுத்து வந்து கூட நாங்கள் தாளித்து தருவோம். உங்களுக்கு கல் வேணுமா? கல்லாக கூட எடுத்துகிட்டு வந்து கூட நாங்கள் தருவோம். பூசு வேலைக்கு, கட்டு வேலைக்கு, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு ஆகிய அக்ரிகல்ச்சருக்கு ஆகிய அனைத்து ஒர்க்குக்குமே வந்து கல் சுண்ணாம்பும் பயன்படுத்தலாம், கிளிஞ்சல் சுண்ணாம்பும் பயன்படுத்தலாம். வாங்க, சுண்ணாம்பு வந்து வண்டியில் தாளித்து மூட்டை பிடிச்சி ஏற்றுறதை நம்ம பார்க்கலாம். வண்டியில் மூட்டை பிடித்து ஏற்றுறதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இது போல வந்து நாங்கள் சிமெண்ட் பேக்கில் சுண்ணாம்பு தாளித்து மூட்டை பிடித்து வண்டியில் வைத்துப்போம், வைத்து சேகரித்து வைப்போம். சேகரித்து வைத்து இது பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு, அக்ரிகல்ச்சருக்கு, இவை அனைத்து ஒர்க்குக்குமே வந்து நாங்கள் ஏற்றி அனுப்பி வைப்போம்.
சென்னையில், தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பும் சப்ளை செய்கிறோம், கல் சுண்ணாம்பும் சப்ளை செய்கிறோம். இது இப்போ வந்து பில்டிங் சைட்டிற்கு நாங்கள் எடுத்து வந்து உங்கள் பில்டிங்கிற்கு தருவோம். நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் போதும். சென்னையில், தமிழ்நாடு முழுக்க எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பும் சப்ளை செய்கிறோம், கல் சுண்ணாம்பும் சப்ளை செய்கிறோம். 100% பியூர் ஒரிஜினல். கிளிஞ்சல் சுண்ணாம்புக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு இருக்குது, கல் சுண்ணாம்புக்கு கல் சுண்ணாம்பு இருக்கிறது. நீங்களே பார்க்கலாம் சார். இப்போ வந்து இது வந்து ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு நாங்கள் ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு நாங்கள் இந்த கல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். Pure original. இது வண்டியில் இப்போ லோடு ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரிஜினல் தானா நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, மூட்டையில் இருக்கும் சுண்ணாம்பை நீங்கள் லேப் சர்டிஃபிகேட்டில் கூட நீங்கள் வந்து கவர்மெண்ட் கிண்டி லேப் இருக்குது, அங்கே கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரிஜினலாகவே இருக்கும், பியூராகவே இருக்கும். சுண்ணாம்பு பார்த்தாவே நீங்கள் கண்டுபிடித்து விடலாம் சார், இது ஒரிஜினல் தான் என்று. உங்களுக்கு சுண்ணாம்பு வேணுமா? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் அமைந்துள்ளது. சென்னை மாதவரம் அருகே கொசப்பூரில் எங்கள் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்துள்ளது. 100% ஒரிஜினல். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பும் தருகிறோம், கல் சுண்ணாம்பும் தருகிறோம். நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிற்கு, உங்கள் பில்டிங்கிற்கு எடுத்து வந்து நாங்கள் தருவோம். தரமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு, கல் சுண்ணாம்பும் கிடைக்கும். இருக்குது பாருங்க, இந்த கல்லில் தண்ணீர் போட்டால் அப்படியே பொரிஞ்சு பவுடர் ஆகிவிடும். இது பில்டிங்கிற்கு அனைத்து ஒர்க்குக்குமே வந்து பயன்படுத்தலாம். நல்ல தரமான கிளிஞ்சல் சுண்ணாம்பும் இருக்கிறது, கல் சுண்ணாம்பும் இருக்கிறது. எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் நம்பர் கீழே தருகிறோம். Okay, thank you.